இவான் இலியீச்சின் மரணம் பை லியோ டால்ஸ்டாய். அத்தியாயம் நான்கு. அவர்கள் எல்லோரும் சுகமாகவே இருந்தார்கள். சில சமயங்களில் இவான் இலிச் தன் வாயில் ஏதோ ஒரு விசித்திரமான உணர்ச்சி ஏற்படுகிறது, உடலின் இடது பக்கத்தில் ஏதோ கோளாறாக இருக்கிறது என்று புகார் சொல்வார். ஆனால் இதை நோய் என்று சொல்லிவிட முடியுமா? ஆனால் அந்த ஏதோ ஒன்று மோசமாயிற்று. உண்மையான வலி இன்னும் ஏற்படாவிட்டாலும் ஒரு பக்கத்தில் அழுத்தத்தை உணர்ந்தார். அதன் விளைவாக அவர் எப்பொழுதுமே சோர்வாக இருந்தார். அந்த சோர்வு ஆழமடைந்து கலவின் குடும்பம் மீண்டும் ஏற்படுத்தி கொண்டிருந்த சுலபமான பகட்டு அமைதியான வாழ்க்கையின் மகிழ்ச்சியை கெடுத்தது. கணவனும் மனைவியும் முன்னை காட்டிலும் அடிக்கடி சச்சரவு செய்து கொள்ளத் தொடங்கினார்கள். வெகு சீக்கிரத்தில் வாழ்க்கையின் சுகமும் மகிழ்ச்சியும் மறைந்தது. அதிகமான சிரமத்தோடுதான் அந்த பகட்டு அமைதியை காப்பாற்ற முடிந்தது. அவர்களிடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டன. மறுபடியும் அங்கே தீவுகள் மட்டுமே இருந்தன. படீரென வெடித்தல் இல்லாமல் கணவனும் மனைவியும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய தீவுகள் மிக சிலவே இருந்தன. தன் கணவர் ஓயாத தொல்லை கொடுப்பவர் என்று பிராஸ்கோவியா ஃபியோதோவ்னா கூறுவதில் இப்பொழுது நியாயமிருந்தது. அவர் எப்பொழுதுமே இப்படி தொல்லை கொடுத்து நச்சரிப்பவர். தன்னிடம் இருக்கும் மேலான பண்புகளினால்தான் இருபது வருடங்களாக இதை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று தனக்கே உரிய மிகைப்படுத்தலோடு அவள் கூறினாள். இப்பொழுது பூசலை தொடங்கி வைப்பது அவர்தான் என்பது உண்மையே. மாலை உணவருந்த உட்காருவதற்கு சற்று முன்பு அல்லது சூப்பை ஊற்றும் பொழுது அவர் வழக்கமாக ஏதாவது ஒரு குறை கண்டுபிடித்தார். தட்டுகள் உடைந்திருக்கின்றன, அல்லது உணவு மோசம், அல்லது அவர் மகன் மேசையின் மேல் முழங்கையை வைத்துக் கொண்டிருக்கிறான், அல்லது மகள் தலைமுடியை ஒழுங்காக வாரிக்கொள்ளவில்லை என்பார். எல்லாவற்றுக்கும் பிராஸ்கோவியா ஃபியோதோவ்னாவை குற்றம் சாட்டுவார். முதலில் அவள் எதிர்த்து பேசி காட்டமான முறையில் பதில் கொடுத்தாள். ஆனால் இரண்டு சந்தர்ப்பங்களில் மாலை உணவு ஆரம்பமாவதற்கு முன்பே அவரிடம் கடும் சீற்றம் ஏற்பட்டது.
உணவருந்தும் பொழுது அவருக்கு ஏதோ நோய் ஏற்படுகிறது, அதனால்தான் சத்தம் போடுகிறார் என்று உணர்ந்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். அவள் திரும்ப பேசுவதில்லை. இயன்றவரை வேகமாக மாலை உணவை முடித்து விடுவதற்கு மட்டும் எல்லா முயற்சிகளையும் செய்தாள். இவ்வளவு அதிகமான சுய கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதை பற்றி அவள் மிகவும் பெருமைப்பட்டாள். தன் கணவர் நச்சரிப்புக்காரர், தன்னுடைய வாழ்க்கையை துன்பமயமாக்கிவிட்டார் என்று முடிவு செய்த பிறகு அவள் தனக்காக இரக்கப்பட்டு கொள்ள தொடங்கினாள். தன் மீது எவ்வளவு அதிகமாக இரக்கப்பட்டாலோ அவ்வளவு அதிகமாக கணவனை வெறுத்தாள். அவர் இறந்து விடுவார் என்று கூட நம்பத் தொடங்கினாள். ஆனால் அப்படி உண்மையாகவே அவள் நம்பினாள் என சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி நடக்குமானால் வருமானம் இல்லாமல் போய்விடும். இது அவருக்கு எதிராக அவளை மேலும் திருப்பியது. அவர் மரணம் அடைந்தால் கூட தன்னை காப்பாற்ற முடியாது என்பதை அவள் உணர்ந்த பொழுது அவளிடம் வஞ்சிக்கப்பட்ட உணர்ச்சி அதிகரித்தது. அவள் ஆத்திரமடைந்த போதிலும் அந்த ஆத்திரத்தை மறைத்து கொண்டாள். அவள் ஆத்திரத்தை கட்டுப்படுத்தி கொண்டது அவருடைய ஆத்திரத்தை பெருக்கியது. ஒரு நாள் இவான் இலிச் மிகவும் அநியாயமாக அவள் மீது குற்றம் சாட்டிய பிறகு அது மிகவும் அநியாயமாக இருந்ததனால் அவர்களுக்கு இடையே சமரசம் ஏற்பட்டது. தன்னுடைய நோய் காரணமாக தனக்கு அடிக்கடி கோபம் ஏற்படுகிறது என்று அவர் ஒத்துக்கொண்டார். அவருக்கு உடல் நலம் இல்லை என்றால் நோயை குணப்படுத்த முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று பிராஸ்கோவியா ஃபியோதோவ்னா அவரிடம் கூறினாள். பிரபலமான ஒரு டாக்டரிடம் உடம்பை காட்டுமாறு வற்புறுத்தினாள். அவர் சென்றார். அது அவர் எதிர்பார்த்ததைப் போலவே இருந்தது. காத்திருத்தல், டாக்டரின் முக்கியத்துவம் நிறைந்த முகபாவனை. அவருக்கு அது அறிமுகமானதுதான். ஏனென்றால் அவர் நீதிமன்றத்துக்குள் நுழைந்ததும் தன்னுடைய முகத்தை அப்படித்தான் வைத்துக் கொள்வார். விரல்களால் தட்டுவது, உற்று கேட்பது, கேள்விகளும் பதில்களும் எல்லா விவரங்களும் ஏற்கனவே தெரியும் என்பதால் இந்த கேள்விகள் அவசியம் இல்லாதவை. டாக்டரிடம் உங்களை ஒப்படைத்துக் கொள்ளுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். என்ன செய்ய வேண்டும் என்பது டாக்டருக்கு தெரியும் என்பதில் என்ன சந்தேகம் என்று மறைமுகமாக குறிப்பிடுகின்ற பொருள் பொதிந்த பார்வை.
நோயாளி எப்படிப்பட்டவராக இருந்த போதிலும் எல்லா நோய்களிடமும் ஒரே விதமான அணுகுமுறை எப்பொழுதும் இப்படித்தானே இருக்கும். எல்லா நீதிமன்றத்தில் நடப்பதைப் போலவே இருந்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு முன்னால் அவர் தன்னுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி எப்படி நடந்து கொள்வாரோ அதே மாதிரி நோயாளிகளுக்கு முன்னால் டாக்டர் நடந்து கொண்டார். உம்மிடம் இதுவும் அதுவும் சரியில்லை என்று இதுவும் அதுவும் காட்டுகிறது. ஆனால் இதையும் அதையும் சோதித்து பார்க்கும்பொழுது எமது முடிவுக்கு ஒத்துவராவிட்டால் உமக்கு இதுவும் அதுவும் இருக்குமோ என்று நாங்கள் சந்தேகிக்க வேண்டியிருக்கும். உமக்கு இதுவும் அதுவும் ஏற்பட்டிருந்தால் பிறகு இதரவை. என்னுடைய நிலைமை ஆபத்தானதா இல்லையா என்ற ஒரே கேள்விக்கு மட்டுமே இவான் இலிச் பதில் எதிர்பார்த்தார். ஆனால் அந்த கேள்வி அனாவசியமானதென்று டாக்டர் ஒதுக்கினார். அவருடைய பார்வையில் அந்த கேள்வி ஆலோசிக்கப்படுவதற்கு கூட தகுதியற்றதாகும். இந்த நோய் மிதக்கும் குண்டிக்காய்கள், நீண்ட காலமாக இருக்கும் மூக்கடைப்பு, பெருங்குடல் வாயில் புண் முதலிய ஏதாவது ஒரு காரணத்தால் ஏற்பட்டிருக்கிறது. இவான் இலிச்சியின் உயிரை பற்றிய பிரச்சனையே கிடையாது. மிதக்கும் குண்டிக்காய்களுக்கும் பெருங்குடல் வாய்ப்புண்ணுக்கும் போட்டி என்பதை தவிர வேறொன்றும் இல்லை. இது பெருங்குடல் வாய்ப்புண்ணினால்தான் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று அந்த டாக்டர் மேதாவிலாசத்தோடு இவான் இலிச்சிடம் விளக்கினார். சிறுநீரை சோதனை செய்யும் பொழுது புதிய தகவல் கிடைத்தால் இந்த நோயை பற்றி மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும் என்பதையும் தெரிவித்தார். குற்றவாளி கூண்டில் நிற்கும் கைதிக்கு முன்னால் இவான் இலிச் ஆயிரம் தடவைகள் இதைதான் செய்திருக்கிறார். அதிலும் இதே மாதிரியான மேதாவிலாசத்தோடு செய்திருக்கிறார். டாக்டர் ஏற்கனவே கூறியவற்றை இப்பொழுதும் மறுபடியும் அற்புதமான முறையில் தன்னுடைய கண்ணாடிகளுக்கு மேல் குற்றவாளியை வெற்றியோடு வேடிக்கையாக கூட பார்த்து கொண்டு விளக்கினார். டாக்டருடைய பொழிப்பிலிருந்து தன்னுடைய நோய் மோசமானது, ஆனால் டாக்டருக்கு அது முக்கியமல்ல, மற்றவர்களுக்கும் கூட அது முக்கியமல்ல என்று இவான் இலிச் முடிவு செய்தார். இந்த முடிவு அவரை வேதனைப்படுத்தியது.
அவரிடம் சுய அனுதாப உணர்ச்சியை பலமாக ஏற்படுத்தியது. இவ்வளவு முக்கியமான விஷயத்தை பற்றி அலட்சியமாக நடந்து கொள்ளும் அந்த டாக்டர் மீது அதே அளவுக்கு பலமான ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. ஆனால் அவர் மறுப்பு தெரிவிக்கவில்லை. எழுந்து மேசையின் மேல் பணத்தை வைத்துவிட்டு பெருமூச்சு விட்டபடியே கேட்டார். நோயாளிகள் உங்களிடம் முட்டாள்தனமான கேள்விகளை கேட்பார்கள் அல்லவா? அது உங்களுக்கு பழகி போயிருக்கும். பொதுவாக கேட்கிறேன், என்னுடைய நோய் ஆபத்தானதா இல்லையா? டாக்டர் கண்ணாடிகளுக்கு மேல் அவரை கடுமையாக பார்த்தார். கைதியே, அனுமதிக்கப்பட்ட கேள்விகளோடு நீ நிறுத்தி கொள்ளவில்லை என்றால் உன்னை நீதிமன்றத்திலிருந்து வெளியே கொண்டு போகுமாறு நான் உத்தரவிட வேண்டியிருக்கும் என்று சொல்வதைப் போல் இருந்தது. அவசியமானவை, சரியானவை என்று நான் கருதிய எல்லா விவரங்களையும் ஏற்கனவே உங்களிடம் சொல்லிவிட்டேன் என்று பதிலளித்தார் டாக்டர். வேறு ஏதேனும் இருந்தால் சோதனை முடிந்த பிறகுதான் அதை வெளிப்படும். அதோடு டாக்டர் அவருக்கு வணக்கம் கூறி அனுப்பி வைத்தார். இவான் இலிச் மெதுவாக நடந்து வெளியே சென்றார். வாட்டத்தோடு சறுக்கு வண்டியில் உட்கார்ந்து வீட்டுக்கு திரும்பினார். போகும் வழியில் டாக்டர் சொன்னவற்றை பற்றி திரும்ப திரும்ப நினைத்தார். டாக்டருடைய தெளிவில்லாத, குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய விஞ்ஞான பதங்களை சாதாரண மொழிக்கு மாற்ற முயற்சி செய்தார். மோசமா, மிகவும் மோசமா, அல்லது இன்னும் அவ்வளவு மோசமாகிவிடவில்லையா என்ற தன்னுடைய கேள்விக்கு அவற்றில் பதிலை தேடினார். டாக்டர் தெரிவித்த விளக்கத்தின் சாராம்சம் மிகவும் மோசமான நிலைமை என்று அவர் கற்பனை செய்து கொண்டார். இப்பொழுது எதை பார்த்தாலும் அவருக்கு வருத்தமாக இருந்தது. வண்டி ஓட்டிகளை பார்க்கும்போது சலிப்பு ஏற்பட்டது. வீடுகளை பார்க்கும்பொழுது சலிப்பு ஏற்பட்டது. பாதசாரிகள், கடைகள் எல்லாமே சலிப்பை கொடுத்தன. அவருடைய வலி ஒரு வினாடி கூட நிற்காமல் ஏற்பட்டு கொண்டே இருந்த மந்தமான வேதனையான வலி டாக்டருடைய புரியாத சொற்களின் பின்னணியில் புதிய துயரம் நிறைந்த முக்கியத்துவத்தை பெற்றன. ஆபத்து வரப்போகிறதென்ற புதிய உணர்ச்சியோடு அவர் அதன் மீது தன்னுடைய கவனத்தை குவித்தார்.
அவர் வீட்டுக்கு சென்று எல்லாவற்றையும் மனைவியிடம் தெரிவித்தார். அவள் கேட்டாள். ஆனால் கதை நடுவில் அவருடைய மகள் புது தொப்பியை அணிந்து கொண்டு உள்ளே வந்தாள். அவளும் அவளுடைய தாயாரும் வெளியே புறப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவள் தன்னை பலவந்தப்படுத்திக் கொண்டு அங்கே உட்கார்ந்து அவருடைய மந்தமான வர்ணனையை சற்று நேரம் கேட்டாள். ஆனால் அதிக நேரம் கேட்கவில்லை. அவர் மனைவி கூட பூராவும் கேட்கவில்லை. சரி, நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றாள் அவருடைய மனைவி. இனி மருந்தை முறையாக சாப்பிட வேண்டும். மருந்து சீட்டை என்னிடம் கொடுங்கள். கெராசிமை மருந்து கடைக்கு அனுப்புகிறேன். இப்படி சொல்லிவிட்டு அவள் உடையை மாற்றிக்கொள்ள போய்விட்டாள். அவள் அறையில் இருந்தவரை அவர் மூச்சு கூட விடவில்லை. பிறகு ஆழமாக பெருமூச்சு விட்டார். சரி, என் நிலைமை உண்மையில் அவ்வளவு மோசமாக இல்லாதிருக்கலாம் என்று நினைத்தார். அவர் மருந்து சாப்பிடத் தொடங்கினார். டாக்டருடைய கட்டளைகள் எல்லாவற்றையும் கடைபிடித்தார். அவருடைய சிறுநீரை சோதனை செய்த பிறகு டாக்டர் தன்னுடைய கட்டளையை மாற்றிக்கொண்டார். ஆனால் சோதனை சம்பந்தமாக அல்லது சோதனைக்கு பிறகு என்ன தொடர வேண்டுமோ அதை பற்றி ஏதோ தப்பெண்ணம் ஏற்பட்டிருக்க வேண்டும். இந்த அற்ப விஷயத்தை பற்றி அந்த புகழ்பெற்ற டாக்டரிடம் கேட்க முடியவில்லை. ஆனா என்ன காரணத்தாலோ அவர் என்ன நடைபெறும் என்று கூறினாரோ அப்படி விஷயங்கள் நடைபெறவில்லை. டாக்டர் எதையோ மறந்திருக்க வேண்டும், அல்லது நோயாளியிடம் பொய் சொல்லியிருக்க வேண்டும், அல்லது நோயாளியிடம் இருந்து எதையோ மறைத்திருக்க வேண்டும். எனினும் இவான் இலிச் டாக்டருடைய கட்டளைகள் ஒன்றை விடாமல் பின்பற்றினார். அவற்றை பின்பற்றுவது ஆரம்பத்தில் அவருக்கு ஆறுதலை கொடுத்தது. டாக்டரை பார்த்துவிட்டு திரும்பிய பிறகு சுகாதாரத்தை பற்றி டாக்டரின் கட்டளையை முழுமையாக பின்பற்றுவதும் மருந்து சாப்பிடுவதும் வழியில் உறுப்புகளின் செயல்முறையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் அதை பதிவு செய்வதும் இவான் இலிச்சினுடைய முக்கியமான வேலையாக மாறியது. மனிதர்களின் வியாதிகளும் உடல் ஆரோக்கியமும் வாழ்க்கையில் அவருடைய முக்கியமான அக்கறையாயிற்று. நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தவர்களை பற்றி அல்லது இறந்து போனவர்களை பற்றி அல்லது நோயிலிருந்து, அதிலும் தன்னுடைய நோயை போன்ற நோயிலிருந்து குணமடைந்த பிறகு இழந்த ஆரோக்கியத்தை பெறுவதற்காக ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பவர்களை பற்றி அவருக்கு முன்னால் யாராவது பேசினால் அவர் கவனமாக உற்று கேட்பார். தன்னிடம் ஏற்பட்டிருக்கும் நடுக்கத்தை மறைக்க முயற்சித்துக் கொண்டு கேள்விகள் கேட்பார். மனதில் தன்னுடைய உடல்நிலையோடு அதை ஒப்பிட்டு பார்ப்பார்.
வலி குறையவில்லை. ஆனால் குணம் ஏற்பட்டு வருவதாக நினைக்கும்படி இவான் இலிச் தன்னையே நம்ப ஆரம்பித்தார். எல்லாம் சரியாக போய்க் கொண்டிருக்கும் வரையிலும் அவர் தன்னை ஏமாற்றிக் கொள்வதில் வெற்றியடைந்தார். ஆனால் மனைவியோடு சச்சரவு அல்லது அலுவலகத்தில் ஒரு அசம்பாவிதம் அல்லது சீட்டாட்டத்தில் தோல்வி ஏற்பட்ட உடனே அவர் நோயை பற்றி தீவிரமாக நினைக்கும்படி ஆகிவிடும். இதற்கு முன்பாக அவர் துன்பத்தை தீரமாக தாங்கிக் கொண்டார். அதை சமாளித்துவிட முடியும் என்ற நம்பிக்கையில் வெற்றி கிட்டும் வரை அதை எதிர்த்து போராடினார். வெற்றியடைந்து விடுவோம், எப்படியும் கடைசியில் முழு வெற்றி கிடைத்துவிடும் என்று நம்பினார். ஆனால் இப்பொழுது ஒவ்வொரு இடையூறும் அவருக்கு குழி தோண்டியது. என்ன ஏற்படுமோ என்ற அவநம்பிக்கையான நிலைமைக்கு அவரை தள்ளியது. இப்பொழுதுதான் சிறிதளவு குணம் ஏற்பட்டு கொண்டிருந்தது. மருந்து குணம் ஏற்படுத்த தொடங்கியிருந்தது. அதற்குள் இந்த பாழாய் போன இடையூறு அல்லது துன்பம் வந்துவிட்டதே. அவர் அந்த இடையூறுக்கு எதிராக அல்லது தனக்கு துன்பத்தை கொடுத்து தன்னை கொலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிராக குமரினார். இந்த குமுறலை தன்னை கொல்லுகிறது என்பதை உணர்ந்தார். ஆனால் அவரால் அதை நிறுத்த முடியவில்லை. மக்கள் மீதும் சந்தர்ப்பங்கள் மீதும் ஏற்படும் கோபம் தன்னுடைய நோயை தான் தீவிரப்படுத்துகிறது என்பதை அவர் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். எனவே தற்செயலான நிகழ்வுகளை பற்றி சிறிதும் அலட்டிக் கொண்டிருக்க கூடாது. ஆனால் அவர் இதற்கு எதிர்திசையில் சிந்தித்தார். தனக்கு அமைதி வேண்டும் என்றார். அதுவும் தன்னுடைய அமைதியை குலைத்துவிடக் கூடாது என்று மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தார். அது மிக குறைவான அளவுக்கு மீறப்பட்டால் கூட ஆத்திரமடைந்தார். அவர் மருத்துவ புத்தகங்களை படித்தார். டாக்டர்களை கலந்தோசித்தும் நிலைமையை மேலும் மோசமாக்கிக் கொண்டார். அவருடைய உடல்நிலை மிகவும் படிப்படியாக மோசமாகிக் கொண்டிருந்தபடியால் ஒரு நாளை மறுநாளோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டார். அந்த வேறுபாட்டை அநேகமாக உணர முடியாது. தன்னை ஏமாற்றிக் கொள்வது அவருக்கு சுலபமாக இருந்தது. ஆனால் அவர் டாக்டர்களிடம் போகும்பொழுது உடல்நிலை மோசமாகிக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, அது மிகவும் வேகமாக ஏற்பட்டு கொண்டிருப்பதாக உணர்ந்தார். எனினும் அவர் தொடர்ந்து டாக்டர்களை கலந்து ஆலோசித்துக் கொண்டிருந்தார்.
அவர் அந்த மாதத்திலேயே மற்றொரு பிரபலமான டாக்டரை சந்தித்தார். இவர் பிரச்சனையை சிறிதளவு வேறு விதமாக முன்வைத்தார் என்ற போதிலும் அநேகமாக முதல் டாக்டர் கூறிய மாதிரியே கூறினார். இந்த பிரபலஸ்தரின் அறிவுரை இவான் இலிச்சியின் சந்தேகத்தையும் அச்சத்தையுமே அதிகப்படுத்தின. அவருடைய நண்பரின் நண்பர் ஒருவர், இவர் சிறந்த டாக்டர், நோய்க்கு முற்றிலும் வேறு விதத்தில் விளக்கம் கொடுத்தார். இவான் இலிச் குணமடைந்து விடுவார் என்று அவர் உறுதியளித்த போதிலும் அவருடைய கேள்விகளும் அனுமானங்களும் அவரை அதிகமாக குழப்பி அவருடைய சந்தேகங்களை அதிகப்படுத்திவிட்டன. ஒரு ஹோமியோபதி மருத்துவர் இன்னொரு விதத்தில் நோய்க்கு விளக்கம் அளித்து வேறு விதமான மருந்தை கொடுத்தார். இவான் இலிச் ஒரு வாரம் வரை வேறு யாருக்கும் தெரியாமல் இந்த மருந்தை சாப்பிட்டு வந்தார். ஒரு வாரம் முடிந்தது. ஆனால் நோய் தணியவில்லை. அதன் காரணமாக இந்த மருத்துவ முறையிலையும் மற்ற மருத்துவ முறைகளிலும் அவருடைய நம்பிக்கை சிதைந்து அவர் முன்னே எப்போதும் இருந்ததை காட்டிலும் அதிகமாக சோர்வடைந்தார். ஒரு நாள் அவருக்கு தெரிந்த ஒரு பெண் தெய்வ வடிவங்களினால் நோய் குணமடையும் என்று அவரிடம் கூறினாள். இவான் இலிச்சின் மனம் அதை கவனமாக கேட்டது. அப்படி குணமடைவது சாத்தியம் என்று நம்பியது. இந்த சம்பவம் அவருக்கு பயத்தை கொடுத்தது. நான் அவ்வளவு முட்டாளாகிவிட்டேனா என்று அவர் தன்னையே கேட்டுக்கொண்டார். பிதற்றல். இனிமேல் நோயை பற்றி நினைத்து நடுங்கக்கூடாது. ஒரு டாக்டரை தேர்ந்தெடுத்து அவர் விதிக்கும் சிகிச்சையை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அதை தான் நான் செய்ய போகிறேன். போதும். இனிமேல் உடம்பை பற்றி நினைத்து கொண்டிருக்க போவதில்லை. கோடை காலம் முடிகின்ற வரை டாக்டர் கட்டளையை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். பிறகு என்ன நடக்குமோ பார்ப்போம். இதற்கு மேல் ஊசலாட்டம் கூடாது. இப்படி சொல்வது சுலபமாக இருந்தது. ஆனால் அவரால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. உடம்பின் ஒரு பக்கத்தில் ஏற்பட்ட வலி அவரை மிகவும் பலவீனப்படுத்தியது. அது சீர்கேட்டை தருவதாக தோன்றியது. அவருக்கு சிறிதும் ஓய்வில்லாமல் செய்தது. வாயில் முன்பு ஏற்பட்டிருந்த ஒரு வகையான உணர்ச்சி மேலும் பிரத்யேகமான தன்மையை பெற்றது. வெளியே மூச்சு விடும்பொழுது அருவருப்பான நாற்றம் ஏற்படுவதாக உணர்ந்தார். பசி குறைந்தது. அவர் மேலும் பலவீனமடைந்தார். இனியும் தன்னை ஏமாற்றிக் கொள்ள முடியாது. இவான் இலிச்சுக்கு ஏதோ ஆபத்தான ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது புதுவிதமானது. அது மிகவும் முக்கியமானது என்பதால் அவ்வளவு முக்கியமான ஒன்று அதுவரை அவர் வாழ்க்கையில் நடைபெற்றதில்லை.
அவர் மட்டும்தான் அதை உணர்ந்தார். அவரை சுற்றிலும் இருந்தவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை அல்லது அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறை எடுக்கவில்லை. உலகத்தில் எல்லாமே எப்பொழுதும் போல இருப்பதாகவே அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். மற்ற எதை காட்டிலும் இது அவரை சித்திரவதை செய்தது. வீட்டில் இருந்தவர்கள், குறிப்பாக அவருடைய மனைவியும் மகளும், உயர் குடும்பங்களில் நடைபெறும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்கள் எதையும் பார்க்கவில்லை, எதையும் புரிந்து கொள்ளவில்லை. அவர் எப்பொழுதுமே உற்சாகம் இல்லாமலும் சிடுசிடுப்பாகவும் இருப்பதை பற்றி அது அவருடைய குறை என்பதைப் போல ஆத்திரப்பட்டார்கள். அவர்கள் தன்னை ஒரு தொந்தரவாக கருதுகிறார்கள் என்பதை அவர்கள் என்னதான் மறைத்த போதிலும் அவர் புரிந்து கொண்டார். அவர் என்ன சொன்னாலும் அல்லது செய்தாலும் அவருடைய நோயை பற்றி அவர் மனைவி ஒரு குறிப்பிட்ட அணுகுமுறையை கடைபிடித்தாள். அந்த அணுகுமுறை இதுதான். இரக்கமான உள்ளம் கொண்ட எல்லோரையும் போலவே இவான் இலிச்சினால் டாக்டருடைய கட்டளையை அப்படியே நிறைவேற்ற முடிவதில்லை. ஒரு நாள் மருந்தை சாப்பிடுவார், உணவில் பத்தியமாக இருப்பார். மறுநாளைக்கே நான் அவரை கவனிக்காதிருந்தால் மருந்தை சாப்பிட மறந்து விடுவார். மீன் வறுவலை அதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டு விடுவார். காலை ஒரு மணி வரை சீட்டாடி கொண்டிருப்பார் என்று தன் நண்பர்களிடம் கூறுவார். இதுவரை எப்பொழுதாவது நான் அப்படி நடந்திருக்கிறேனா என்று ஒரு சமயத்தில் இவான் இலிச் சங்கடத்தோடு கேட்டார். ஃபியாதர் இவானோவிச் வீட்டில் ஒரே ஒரு தடவை, நேற்றிரவில் ஷெப்பாக்குடன். அதை சொல்ல முடியுமா? என்னால் வலியினால் தூங்க முடியவில்லை. அது முக்கியமில்லையா? இப்படியே போனால் உங்கள் உடம்பு ஒரு காலும் குணமடைய போவதில்லை. எங்களை சித்திரவதை செய்து கொண்டே இருக்கப் போகிறீர்கள். பிராஸ்கோவியா ஃபியோதோர்னா மற்றவர்களிடம் இவான் இலிச்சிடமும் கூட சொன்னதை வைத்து பார்க்கும் பொழுது அந்த நோய்க்கு அவர்தான் பொறுப்பு, எல்லாமே தனக்கு தொந்தரவு தருவதற்கு மட்டுமே வழி என்பதை தன் கணவருடைய நோயை பற்றி அவளுடைய அணுகுமுறையாக இருந்தது. இந்த அணுகுமுறை வேண்டுமென்றே ஏற்பட்டதல்ல என்பது இவான் இலிச்சுக்கு தெரியும். ஆனால் அதற்காக அவர் அதை ஒத்துக்கொள்ள முடியுமா? நீதிமன்றத்திலும் இவான் இலிச் தன்னை பற்றி ஒரு விசித்திரமான அணுகுமுறையை கவனித்தார், அல்லது குறைந்தபட்சம் கவனித்ததாக நினைத்து கொண்டார். சில சமயங்களில் தன்னுடைய சகாக்கள் இடத்தை காலி செய்ய போகிற ஒருவரை பார்ப்பதைப் போல திருட்டுத்தனமான முறையில் தன்னை பார்ப்பதைப் போல அவர் உணர்ந்தார்.
மற்ற சமயங்களில் அவருடைய நண்பர்கள் அவருடைய கற்பனை நோயை பற்றி வேடிக்கையாக அவரை கேலி செய்வதுண்டு. அவர் உடலுக்குள் வளர்ந்து கொண்டிருக்கின்ற அவர் உயிரை இரவு பகலாக கொறித்து கொண்டிருக்கின்றார். தடுக்க முடியாதபடி அவர் உயிரை இழுத்து போய்க் கொண்டிருக்கின்றார். அந்த பயம் ஏற்படுத்துகின்ற பயங்கரமான யாருமே கேள்விப்பட்டிராத ஒன்று கேலி பேச்சுக்கு மிகவும் பொருத்தமான பொருள் என்று நினைத்தார்கள் போலும். அவர் குறிப்பாக ஸ்வர்ட்சத்திடம் அவருடைய உற்சாகம், விளையாட்டான குணம், எப்பொழுதுமே முறை பிசக்காதிருக்கின்ற தன்மை ஆகியவை இவான் இலிச்சுக்கு பத்து வருடங்களுக்கு முன்னால் தன்னை பற்றிய நினைவுகளை ஏற்படுத்தியது. மிகவும் எரிச்சலடைந்தார். அவருடைய நண்பர்கள் அவரோடு சீட்டாட வந்தார்கள். அவர்கள் மேஜைக்கு முன்னால் உட்கார்ந்து புதிய சீட்டுகளை கலைத்து போட்டார்கள். அவர் தன்னுடைய சீட்டுகளை எடுத்து வரிசைப்படி அடுக்குகிறார். ஏழு டைமண்ட்களையும் ஒன்றாக சேர்த்தார்கள். அவருடைய சகா துருப்பு இல்லை என்று சொல்லிவிட்டு இரண்டு டைமண்ட்களை மேஜை மேல் வைத்தார்கள். இதற்கு மேல் என்ன வேண்டும்? அவர் ஆனந்தம் அடைந்திருக்க வேண்டும். முழு வெற்றி. ஆனால் இவான் இலிச் திடீரென்று கொறிக்கும் வலியை உணர்கிறார். வாயில் அந்த உணர்ச்சி ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் முழு வெற்றியில் பரவசம் அடைவது பைத்தியக்காரத்தனம் என்று நினைக்கிறார். தன்னுடைய சகாவான மிகாயில் மிகாயிலோவிச் தன்னுடைய சதைப்பிடிப்பான கையை மேசையில் தட்டுவதையும் சலுகை காட்டுவதையும் போல தன்னுடைய சீட்டுகளை எடுக்க மறுப்பதையும் இவான் இலிச் தன்னுடைய கையை அதிக தூரம் நீட்டாமல் அவற்றை எடுத்துக்கொள்ள உதவியாக அவரை நோக்கி அந்த சீட்டுகளை நகர்த்துவதையும் பார்க்கிறார். கையை நீட்ட முடியாத அளவுக்கு நான் பலவீனமாகிவிட்டதாக நினைக்கிறாரா என்று நினைத்தபடியே இவான் இலிச் துருப்பு சீட்டை மறந்துவிட்டு சகாவின் சீட்டை வெட்டி விளையாடுகிறார். முழு வெற்றியை இழந்து விடுகிறார். இதில் மிக மோசமானது என்னவென்றால் மிகாயில் மிகாலோவிச் எவ்வளவு சங்கடம் அடைகிறார் என்பது தெரிந்த போதிலும் அவர் சிறிது கூட கவலைப்படவில்லை என்பதாகும். அவர் ஏன் கவலைப்படவில்லை என்பது நினைப்பதற்கே பயங்கரமானதாகும். அவர் மோசமான நிலையில் இருக்கிறார் என்பதை எல்லோரும் பார்க்கிறார்கள். உங்களுக்கு களைப்பாக இருந்தால் விளையாட்டை நிறுத்திவிடுவோம், சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஓய்வா? எதற்காக? அவருக்கு சிறிது கூட களைப்பே கிடையாது. அவர் அந்த ஆட்டத்தை கடைசி வரை விளையாட விரும்புகிறார்.
அவர்கள் வருத்தத்தோடு அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த வருத்தத்துக்கு தானே காரணம் என்பது இவான் இலிச்சுக்கு தெரியும். ஆனால் அவரால் அதை போக்க முடியவில்லை. அவர்கள் உணவருந்துகிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் நஞ்சு கலந்துவிட்டது. மற்றவர்களுடைய வாழ்க்கையிலையும் நான் நஞ்சை கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த நஞ்சு குறைவதற்கு பதிலாக தன்னுடைய உயிரில் மேன்மேலும் ஆழமாக ஊடுருவி சென்று கொண்டிருக்கிறது என்ற உணர்வோடு இவான் இலிச்சை தனியே விட்டு விருந்தினர்கள் வீடுகளுக்கு செல்கிறார்கள். இந்த உணர்வோடும் உடல் வலியோடும் பீதி உணர்ச்சியோடும் அவர் படுக்கையில் படுத்திருக்க வேண்டும். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இரவில் நெடுநேரம் அவர் வலி காரணமாக தூங்காது விழித்திருப்பார். காலையில் அவர் மறுபடியும் எழுந்து உடையணிந்து கொண்டு நீதிமன்றத்துக்கு போக வேண்டும். அங்கே பேச வேண்டும், எழுத வேண்டும். அவர் நீதிமன்றத்துக்கு போகவில்லை என்றால் இருபத்தி நான்கு மணி நேரமும் வீட்டில் இருக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு மணியும் அவருக்கு சித்திரவதையாக இருக்கும். அவர் இப்படியே முற்றிலும் தனிமையாக தன்னை புரிந்து கொண்டு அனுதாபம் காட்டுவதற்கு ஒரு நபர் கூட இல்லாமல் அழிவின் விளிம்பில் தொடர்ந்து வாழ்க்கை நடத்த வேண்டியிருக்கும். இவான் இலி.